அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். உங்கள் பெயர் இப்ராஹீமா? உங்கள் பெயர் இஸ்மாயிலா? கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பெற்றோரிடத்திலே கேட்டு பார்த்தால் தெரியும், யார் யாருக்கெல்லாம் இப்ராஹீம் என்றும் இஸ்மாயில் என்றும் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த ஹஜ் பெருநாள் அந்த டைமில் அவர்கள் பிறந்திருப்பார்கள். இது நூறு சதவீதம் உண்மை. இன்றைக்கு அப்படி பெயர் வைக்கிறார்களா அப்படின்னு தெரியல. ஒரு காலத்தில் இப்ராஹீம்கள் நிறைந்து காணப்பட்டவர்கள் காணப்பட்டது, இஸ்மாயில்கள் நிறைந்து காணப்பட்டார்கள். அப்போ அவங்கெல்லாம் எப்போ பிறந்திருப்பாங்க அப்படின்னா, இந்த ஹஜ்ஜி பெருநாள் சீசனில் இந்த டைமில் அந்த குழந்தை பிறந்திருக்கும். உடனே அவர் போய் அஜய்கிட்ட கேட்டிருப்பார். அப்படி தானே இருந்துச்சு ஒரு காலத்தில். அப்போ அவர் சொல்லியிருப்பார், இது வந்து இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தை பறைசாற்றுற மாதிரி தெரியுது, இதை பேரை வைத்தீங்கன்னா அதை பற்றி தான், அதுக்காக வேண்டி தான் இந்த பெருநாளை நாம் கொண்டாடுகிறோம், அந்த பேரை வைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படித்தான் இப்ராஹிம் பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு அதிகமான இது போன்ற நபிமார்களுடைய பேர், முஹம்மது என்ற பெயர், இவைகளெல்லாம் அறவே காணாமல் போய் ஃபேஷனாக இருக்கணும், வாயில் நுழையிற மாதிரி இருக்கணும், ஷார்ட்டாக இருக்கணும், அப்படின்னு ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அர்த்தமில்லாத எந்த வரலாற்று பின்னணியும் இல்லாத பெயர்களை இன்றைக்கு பெற்றோர்கள் துணிந்து வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். பெயர் வைப்பதற்கு முன்பாக அந்த பெயரினுடைய தாக்கம் அந்த குழந்தையிடத்தில் ஏற்படணும் அப்படின்னா வரலாற்று சிறப்பு மிக்க இறை தியானத்திலே ஈடுபட்ட இறை திருப்தியை பெற்ற நல்லடியார்களுடைய பெயரை அந்த வரலாற்று பின்னணியை அறிந்து நம் குழந்தைகளுக்கு சூட்டுகின்ற பொழுது எதிர்காலத்தில் நாம் எந்த லட்சியத்திற்காக வேண்டி பெயர் வைத்தோமோ அதே போல அந்த குழந்தைகள் வளரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இறைவன் புரிந்து கொள்வதற்கு அருள் புரிவானாக.